Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் MIND BEAT சேனலுக்கு வரவேற்கிறேன். ஃப்ரெண்டோட கதைங்க. அவளுடைய கதை உங்களுக்கு ஒரு பாடமாக அமையுன்றதுனால இந்த கதையை சொல்கிறேங்க. அவரோட வீட்டுக்காரர் bank இல் ஒர்க் பண்ணியிருந்தாருங்க. அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது கணிசமான தொகை அவருக்கு கிடச்சிதுங்க. அந்த தொகையை அப்படியே என் ஃப்ரெண்டோட பேரில் bank இல் deposit பண்ணிட்டாருங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல அவர் இறந்துட்டாருங்க. அது வரைக்கும் ரொம்ப நல்லாவே போயிட்டு இருந்தது என் ஃப்ரெண்டோட வாழ்க்கை. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு சோதனையே ஆரம்பமாச்சுங்க. ரெண்டு பசங்க, ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. மருமகளுங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. அதாவது 6 மாதம் ஒரு மகங்கிட்டையும் இன்னொரு 6 மாதம் இன்னொரு மகங்கிட்டையும் இருந்துட்டு வந்தாவ. அப்புறம் அவளுக்கு மனசு சரியில்லை, அவள் சின்ன பிள்ளையோடவே வந்துட்டாங்க. மருமக வேலைக்கு போகிறான்றனால வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் அவளே இழுத்து போட்டு செய்வாங்க. ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. உடம்பு சரியில்லாம ஆச்சு அவளுக்கு. அப்போ கொஞ்சம் பாராமுகமாக இருந்தாங்க. அப்புறம் அவள் தேறிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அவள் பேரில் பணம் இருக்குது. உடனே ரெண்டு பிள்ளைங்களும் வந்தாங்க. வந்து, அம்மா அந்த காசு எங்களுக்கு கொடு அப்படின்னு. இல்லைடா, எனக்கு அப்புறமா நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு. ஏன் அதை இப்போவே கொடுத்தா வேணான்னுதா? நீ உயிரோடு இருக்கும்போதே எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் அதை வச்சு ஏதாவது செய்வோம்ல அப்படின்னு. இவளுக்கு சரி, நம்ம பிள்ளைங்க தானே, வேற யாருக்கு கொடுக்குறோம் இல்லைங்களா? ஒவ்வொரு தாயும் தகப்பனும் நினைக்கிறது இதை தாங்க, நம்ம பிள்ளைங்க அப்படின்ற அந்த எண்ணத்தில் அவள் என்ன பண்ணுறா, அந்த காசை எடுத்து ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டாங்க. ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கொடுத்ததுக்கப்புறம் அவளுடைய வாழ்க்கையிலேயே ஒரு திருப்பம் அமைஞ்சிடுச்சுங்க. பணம் இருக்கிற வரைக்கும் அம்மாவை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்ட சின்ன பிள்ளை, ஏய் இப்போ அண்ணா வீட்டுக்கு போயேம்மா அப்படியே, அங்கே பிடிக்காம தானே இங்கே நான் வந்திருக்கேன் அப்படின்னு. நான் மட்டும்தான் பார்த்துக்கணுமா என்ன உன்னை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தைங்க. மருமக மகன் சேர்ந்து குத்தலான வார்த்தைகள் சொன்னது இவளுக்கு தாங்கவே இல்லைங்க. இப்போ பணத்தை கொடுக்கும்போது இவளுக்குன்னு கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு வச்சுட்டாவது அவள் கொடுத்துருக்கலாம். பிள்ளைங்க தானே, நம்மளை கடைசி வரைக்கும் அவங்க தானே பார்த்துக்க போகிறாங்க அப்படின்ற எண்ணத்தில் அந்த பணத்தை எடுத்து பிள்ளைங்க கையில் கொடுத்துட்டான். இருந்தாலும் பார்த்துக்கலாமே அப்படின்ற இதில் பொறுத்துக்கிட்டு வீட்டில் இருக்காங்க. அவ வீட்டு வேலையெல்லாம் அவள் செய்கிறா இல்லையா, வீட்டு வேலைக்கு ஆள் வைக்கணும் இல்லையா, அதனால் பேசாமல் இருந்துட்டாங்க. இவங்க எல்லா வேலையும் இவ பாட்டுக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க. அவளுக்கு மொத மாதிரியே திரும்பவும் உடம்பு சரியில்லாமல் ஆகிப்போகுது. அது வேலையை வந்து மொத மாதிரி அவளால் செய்ய முடியல. வேலைக்காரிக்கு சொல்லி வச்சுட்டாங்க இவங்க. சொல்லி வச்சுட்டு பையன் வந்து அம்மா பக்கத்தில் வந்து உட்கார்றான்.
அம்மா பக்கத்தில் புள்ள வந்து உட்காந்ததுமே அம்மா வந்து அப்படியே மனசு அப்படியே மெல்ட் ஆகிடும் இல்லைங்களா? தன்னோட புள்ள தான் பக்கத்தில் வந்து உட்காந்தாலே அதோட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது இல்லைங்களா? புள்ள வந்திருக்கானே அப்படின்னு சந்தோஷமாக என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போ அவ சொல்கிறான், அம்மா ஒன்றும் இல்லை, உனக்கும் உடம்பு சரியில்லை, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் வேலைக்கு வேற போகிறோம், அதுக்கு ஒரு ஆள் வச்சிடலான்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி. சரிடா வச்சுக்கோ, வீட்டு வேலைக்கு தானே வைக்க போகிற, வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி. அது வைக்க போகிறோம்மா, ஆனால் உன்னை வந்து கவனிக்க முடியாது, உனக்கு வேறு உடம்பு வேறு சரியில்லையா, எங்கள் ரெண்டு பேராலையும் கவனிக்க முடியாதுல்ல, சரிடா அதுக்கு என்ன பண்ண போகிற அப்படின்னா, உன்னை பேசாமல் ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுறவா அப்படின்னு சொல்லி கேட்கவே உடஞ்சே போயிட்டாங்க. அவள் சுத்தமாக உடஞ்சி போயிட்டா. அவளுக்கு இருந்த தைரியம் சந்தோஷம் எல்லாமே அப்படியே படத்துலலாம் காமிக்கிற மாதிரி சுக்கு நூறாக போயிடுச்சுங்க அவளுக்கு. தான் புருஷன் இருந்த வரைக்கும் எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் வாழ்ந்தவ போட்ட பணத்தை வச்சிருந்தாலே அவளுடைய வாழ்க்கை ராணி மாதிரி இருந்திருக்கும். அந்த பணத்தை நைஸாக பேசி பிள்ளைய வாங்கிட்டு அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்க்க போகிறான். பெரிய பிள்ளைக்கிட்ட போக முடியாது, ஏன்னா ஏற்கனவே வந்துட்டாங்க, அவன் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க, சின்ன பிள்ளையே போதும்னு சொல்லி வந்துட்டா. இப்போ பிள்ளை இப்படி சொல்லும்போது அவள் என்ன செய்கிறா, சரிப்பா நீ போயிட்டு சாயந்தரம் வருவல்ல, வந்து தானே என்னை கூப்பிட்டு போக போகிற. இல்லைம்மா சனி ஞாயிறில் தான் கூப்பிட்டு போக போகிறேன். சரிப்பா சரிப்பா சனி ஞாயிறுலேயே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் இருக்கா. கரெக்டாக வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அவளுடைய பெட்டி கொஞ்சம் கொஞ்சம் துணிங்களை தூக்கி அந்த பெட்டியில் போட்டுக்கிட்டு தான் கையில் இருக்க கொஞ்சம் காசு, bank பாஸ்புக்கு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. வந்து இப்போ தனியாக ஒரு சின்னதாக வீடு பார்த்துக்கிட்டு வரக்கூடிய பென்ஷனில் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவதுங்க ஒவ்வொரு அப்பா அம்மாவும் சரி, அப்பா தனியாக இருந்தாலும் சரி, அம்மா தனியாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பணமாக இருந்தாலும் சொத்தாக இருந்தாலும் அவங்க காலத்துக்கு அப்புறம் பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்கறது தாங்க நல்லது. அப்படி இல்லையா பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரியே ஒரு பங்கை உங்களுக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் உங்களை கடைசி வரைக்கும் காப்பாற்றும். இல்லை என் friend மாதிரி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டுக்காவது மாத பென்ஷன் வருது, அவ அதை வச்சு பார்த்துக்கிறா. பென்ஷனே இல்லாத வெறும் சொத்து மட்டுமே இருந்தும் சொத்தை தூக்கி பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு பிள்ளை இதை மாதிரி சொல்லிச்சுன்னா அந்த அப்பா அம்மா என்னுடைய நிலைமை என்ன ஆகும்? யோசனை பண்ணி பாருங்க. பிள்ளைங்களே நீங்களும் யோசனை பண்ணி பார்க்கணும் இதை. ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு மகளும் இதை யோசனை பண்ணி பார்க்கணும். இன்னைக்கு நீங்கள் உங்கள் பெற்றவங்களை என்ன செய்கிறீங்களோ அதை உங்கள் பிள்ளைங்க பார்த்துக்கிட்டே இருக்கு. நாளைக்கு உங்களுக்கும் அதே நிலை என்பதை மறக்காதீர்கள்.
எல்லா பிள்ளைங்களும் இப்படி இல்லைங்க. பணம் காசு இல்லைனாலும் தாயும் தகப்பனையும் ரொம்ப அழகாக பார்த்துக்கிற பிள்ளைங்க இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறாங்க. பணம் காசு இருந்தும் அவங்கள முதியோர் இல்லத்தில் சேர்க்கக்கூடிய பிள்ளைகளும் இருக்கத்தான் செய்கிறாங்க. பிள்ளைங்க தாங்க, ஆனாலும் எந்த விஷயத்துக்குமே யோசனை பண்ணி முடிவெடுங்க. உங்ககிட்ட காசை வச்சுக்கிட்டு பிள்ளைங்களுக்கு எதாவது தேவைப்படும் போது நீங்கள் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, நம்ம கையில் இந்த காசு நம்ம பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணுறோம் நம்ம அப்படின்ற அந்த தெம்பு உங்களுக்கு இருக்கும். கேட்கலாங்க, பிள்ளைங்க கேட்பாங்க, எப்போ வேணாலும் எங்களுக்கு தானே நீங்கள் கொடுக்க போகிறீங்க அந்த காசை, இப்போ கொடுத்தா என்னான்ட்டு என் ஃப்ரெண்டுங்களோட பிள்ளைங்க கேட்டாங்க பாருங்கள். மனசு கஷ்டமாக இருக்குதுங்க சொல்கிறதுக்கே. அந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்களும் கேட்டாங்கன்னா அந்த நேரத்தில் தான் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நான் இருக்கிற வரைக்கும் என்கிட்ட இருக்கட்டும்பா, எனக்கு ஏதாவது ஆகப்போகுதுன்னு தெரிஞ்சால் அப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லுவாருங்க, என்னோட கடைசி கால ஈமச்சடங்குக்கு கூட நான் காசு வச்சுட்டு தாம்மா சாவேன்னு சொல்லுவார். என்னோட சாவுக்கு கூட யாரும் செலவு பண்ணக்கூடாதும்மா, நான் தான் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அது எந்த அளவுக்கு உண்மையான ஒரு வார்த்தைன்ட்டு என் ஃப்ரெண்டை நினைக்கும் போது தெரியுதுங்க. நிறைய பணம் இருந்தும் அதை எல்லாமே பிள்ளைங்க கையில் கொடுத்துட்டு மருந்து மாத்திரைக்கு கூட அவங்கக்கிட்ட கேட்டு நிற்கிறது ரொம்ப கொடுமை இல்லைங்களா? இந்த கொடுமையெல்லாம் என்னோடய friend நிறையவே அனுபவிச்சாங்க. அதனால் என்னோடய ஃப்ரெண்டோட வாழ்க்கையை உங்களுக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கோங்க நண்பர்களே. என்னுடைய மன கஷ்டத்தோடு தான் என்னுடைய தோழியினுடைய அனுபவத்தை, அவளுடைய வாழ்க்கை நிலையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கேளுங்க, உங்களுக்கான பாடமாக எடுத்துக்கோங்க. பயனுள்ள நிகழ்ச்சியுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.